ஐபிஎல் பதினெட்டாவது சீசனுக்கான மெகா ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி துவக்கத்தில் அமைதி காத்தது. முதலில் ஏலமிடப்பட்ட மிக முக்கியமான பனிரெண்டு வீரர்களில் யாரையும் சிஎஸ்கே வாங்கவில்லை. குறிப்பாக ரிஷப் பந்த், கே எல் ராகுல் போன்றவர்களுக்காக பெரிய தொகை வரை ஏலம் கேட்காமல் பின்வாங்கினர். சென்னை சூப்பர் கிங்ஸ் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அணியில் பல மாற்றங்களை செய்துள்ளது. ஏலத்தில் சில புதிய வீரர்களை வாங்கி சில பழைய வீரர்களை மீண்டும் கொண்டு வந்துள்ளனர். இந்த புதிய அணியில் சிஎஸ்கே மீண்டும் சாம்பியன் ஆவதற்கு உதவும் பல சிறந்த பேட்ஸ்மேன்கள் உள்ளனர். சிஎஸ்கேயின் தொடக்க ஜோடியில் ருத்துராஜ் கெய்க்வாட் மற்றும் டெவோன் கான்வே ஆகியோரை களமிறக்குகிறது. ருத்துராஜ் ரூபாய் பதினெட்டு கோடிக்கு அணியால் தக்க வைக்கப்பட்டுள்ளார். மேலும் அவர் அணியின் புதிய கேப்டனும் ஆவார். ரூபாய் ஆறு புள்ளி இருபத்தைந்து கோடிக்கு டெவோன் கான்வேவை அணி வாங்கியுள்ளது. இரண்டு பேட்ஸ்மேன்களும் சிறப்பான ஃபார்மில் இருப்பதால் அணிக்கு வலுவான தொடக்கத்தை கொடுக்க முடியும். மிடில் ஆர்டரில் திரிபாதி, சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா போன்ற வலுவான பேட்ஸ்மேன்கள் இருக்க முடியும். ரூபாய் மூன்று புள்ளி நாற்பது கோடிக்கு ராகுல் திரிபாதியை அணி வாங்கியுள்ளது. சிவம் துபே மற்றும் ரவீந்திர ஜடேஜா முறையே ரூபாய் பன்னிரண்டு கோடி மற்றும் ரூபாய் பதினெட்டு கோடிக்கு அணியால் தக்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த மூன்று பேட்ஸ்மேன்களும் மேட்ச் வின்னர்கள் என்பதை நிரூபிக்க முடியும். எம் எஸ் தோனி மற்றும் சாம் கரன் ஆகியோர் பினிஷர்களாக உள்ளனர். தோனி ரூபாய் நான்கு கோடிக்கு அணியால் தக்க வைக்கப்பட்டுள்ளார். மேலும் அவர் தனது கடைசி ஐபிஎல் சீசனில் விளையாடுவதை காணலாம். ரூபாய் நான்கு கோடிக்கு சாம் கரனை அணி வாங்கியது. அவர் தனது வேகமான பேட்டிங்கால் போட்டியின் போக்கையே மாற்றுவார். ரவிச்சந்திரன் அஸ்வின், ரச்சின் ரவீந்திரா போன்ற சிறந்த ஆல்ரவுண்டர்களும் அணியில் உள்ளனர். ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிஎஸ்கே அணிக்கு திரும்பிய அஸ்வின் ரூபாய் ஒன்பது புள்ளி எழுபத்தைந்து கோடிக்கு வாங்கப்பட்டுள்ளார். ரச்சின் ரவீந்திரா ரூபாய் நான்கு கோடிக்கு வாங்கப்பட்டுள்ளார். அவர் தனது பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு இரண்டிலும் அணியை பலப்படுத்துவார் என நம்பப்படுகிறது. பந்து வீச்சு துறையில் பத்ரினா, நூர் அகமது மற்றும் கலீல் அகமது போன்ற பந்து வீச்சாளர்கள் இருக்கலாம். ரூபாய் பதிமூன்று கோடிக்கு பத்ரினாவை அணி தக்க வைத்துள்ளது. நூர் அகமது ரூபாய் நூறு கோடிக்கும் கலீல் அகமது ரூபாய் நான்கு புள்ளி எண்பது கோடிக்கும் வாங்கப்பட்டுள்ளனர். இந்த புதிய அணியில் நல்ல அனுபவமும் இளமை உற்சாகமும் கலந்திருக்கிறது. ருத்துராஜ் கெய்க்வாட் தலைமையிலான இந்த அணி மீண்டும் ஐபிஎல் கோப்பையை வெல்வதற்கான வலுவான போட்டியாக உள்ளது. புதிய வீரர்களின் வருகையால் அணி வலுவாகி பேட்டிங் வரிசையில் உறுதியான பலம் ஏற்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட்டில் மிகப்பெரிய வீரராக கமலேஷ் நாகர்கோட்டி வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் காயம் காரணமாக பெரிய அளவில் சோபிக்காமல் சென்றுவிட்டார். இந்த நிலையில் தற்போது கமலேஷ் நாகர்கோட்டி முழு உடல் தகுதியை எட்டியுள்ள நிலையில் அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடிப்படை விலையான முப்பது லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்திருக்கிறது.
இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள கமலேஷ் நாகர்கோட்டி, இந்த ஒரு வாய்ப்புக்காக தான் நான் பல ஆண்டுகள் காத்து கொண்டிருந்தேன். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்ததை நினைத்து நான் நன்றி உணர்வுடன் இருக்கிறேன். நான் எந்த அணிக்கு திரும்ப வேண்டும் என்று நினைத்தேனோ அதே அணியால் தற்போது ஏலத்தில் வாங்கப்பட்டிருக்கிறேன். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இணைவதை நினைத்து நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். அந்த வாய்ப்பை மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்துக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் தோனியுடன் விளையாட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. தோனியுடன் விளையாடும் வாய்ப்பு எனக்கு ஒரு நாள் கிடைக்கும் என்று என்று நான் கனவில் கூட நினைத்ததில்லை. தற்போது என்னுடைய உடல் தகுதியை நான் தற்காத்து வருகிறேன். உடல் தகுதிக்காக கடுமையாக உழைத்து வருகின்றேன். தற்போது எனக்கு காயம் ஏற்படுவதில்லை. பல ஆண்டுகளாக எனக்கு காயம் ஏற்பட்டது. இதனால் எந்தவித கிரிக்கெட் போட்டிகளிலும் பங்கேற்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதன் மூலம் நான் மிகுந்த விரக்திக்கு ஆளானேன். எனக்கு கடும் கோபம் இருந்தது. மிகுந்த ஏமாற்றத்துடன் இருந்தேன். ஆனால் என்னால் மீண்டும் கம்பேக் கொடுக்க முடியும் என்று எனக்கு நானே சொல்லிக் கொண்டு இருந்தேன் என்றும் கமலேஷ் நாகர்கோட்டி தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.